காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி எண்பத்தி ஒன்பது. கீதா வாக்கிய பரிபாலனம், பிரச்சனையும் தீர்வும். கீதை வாக்கியத்தில் ஒரு சின்ன இடரல் இந்த புது சூழ்நிலையில் ஏற்பட்டது. அவதாரம் பண்ணி தர்மத்தை நிலைநாட்ட வேண்டியதுதான், அதில் சந்தேகமில்லை, இடரல் இல்லை. பின்னே எதில் என்றால் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் என்கிறாரே, அதில்தான் இடரல். சத்துக்களுடைய ரட்சணைக்காகவும் அசத்துக்களுடைய அழிவுக்காகவும் அவதாரம் எடுக்கிறேன் என்று கீதையில் சொன்னார். சங்கர அவதார சமயத்தில் முதலில் சொன்ன சாது ரட்சணையை பற்றி சிரமம் இருக்கவில்லை. மற்ற பூர்வ அவதாரங்களின் போது இருந்த அளவு சிரமம் கூட இப்போது இருக்கவில்லை. ஏனென்றால் முன்னெல்லாம் பொதுவாக ஜனங்கள் எல்லாருமே சத்துக்களாகத்தான் இருந்தார்கள். எனவே அத்தனை பேரை பரித்ராணம் என்பதாக கட்டி காப்பது என்றால் சிரமமான காரியமாகத்தான் இருந்திருக்கும். எதையும் சாதிக்க வல்லவனான ஈஸ்வரனின் அவதாரம் ஆனதால் அவனால் இதை செய்ய முடிந்தது. இப்போது கலியிலே அவதரிக்கும்படியான இந்த சந்தர்ப்பம் வந்தபோது சத்துக்கள் பூர்வ யுகங்களை விட ரொம்ப குறைவாகவே இருந்தார்கள். அதனால் இப்போது ஏற்பட வேண்டிய அவதாரத்திற்கு சாது ரட்சணை, பரித்ராணாய சாதுனாம் என்ற பாதி முன்னளவு கூட சிரமம் இல்லாமல் சுலப சாத்தியமான காரியமாகவே இருந்தது. ஆனால் இன்னொரு பாதி வினாசாயச்ச துஷ்கிருதாம் என்று தப்பு பண்ணுபவர்களை அழிப்பதை சொன்னாரே, அதிலேதான் பரமாத்மாவுக்கே கிருஷ்ணாவதாரத்தில் சொன்ன வாக்குப்படி பண்ணுவதென்பது ப்ராப்ளம் ஆகிவிட்டது. அந்த அவதாரத்திலேயும் அதற்கு முன்னேயும் தப்பு பண்ணுபவர்கள் அசுரர்கள், ராட்சசர்கள், சில துஷ்ட ராஜாக்கள், அவர்களைச் சேர்ந்தவர்கள் என்று குறிப்பாக சில கோஷ்டிகளாக இருந்தனர். பொதுவான ஜன சமூகத்திலிருந்து பிரித்து அவர்களை ஐசோலேட் பண்ண முடிந்தது. அப்படி பண்ணி அந்த பூர்வ அவதாரங்கள் தப்பு பண்ணியவர்களை சம்ஹாரம் செய்தன. வினாசாயச துஷ்கிருதாம் என்று சொன்னபடி செய்ய முடிந்தது. ஆனால் இப்போது ஆச்சாரியால் காலத்தில் எப்படி இருந்தது? அசுரர், ராட்சசர் என்று எவரும் வெளிப்பட தெரியவில்லை. கம்சன், ஜராசந்தன், காலநேமி போல அசுரர் மாதிரியே நன்றாக தெரிந்தவர்களும் இப்போது இல்லை. துரியோதனன் பரிவாரம் போல மனுஷர் மாதிரியே நன்றாக இருந்து கொண்டு ஆனால் அசுரத்தனமாக இருந்தவர்கள் கிருஷ்ணர் காலத்தை விட ரொம்ப நிறைய பரவிவிட்டார்கள். அதோடு கூட துரியோதன பட்டாளம் வெளிப்படவே கொடூரமாக நடந்து கொண்டது போல இல்லாமல் வெளியிலே பார்த்தால் நல்லது மாதிரி இருந்து கொண்டே நல்லதை சொல்லிக்கொண்டும் செய்து கொண்டும் இருக்கிற மாதிரி தோன்றிக்கொண்டே ஏராளமான பேர் அதர்மமாக பண்ணுவதென்பதும் இந்த யுகத்துக்கே ஸ்பெஷலாக சேர்ந்தது. மொத்தத்தில் துஷ்கிருத்தக்கள் என்று கீதையில் சொல்லியிருக்கும் கெட்டது செய்கிறவர்களை ஜன சமூகத்திலிருந்து பிரித்து நாசம் செய்துவிட்டு சாதுவான ஜனசமூகத்தை ரட்சிப்பது என்பதற்கு இந்த யுகத்தில் இடமில்லாமல் அபூர்வமான சில சத்துக்களை தவிர ஜனசமூகம் முழுவதுமே அதர்ம பிரவாகத்தில் முழுகி தப்பு பண்ணி கொண்டிருந்தது.
இந்த நிலையில் வினாசாயச்ச துஷ்கிருதாம் என்று செய்வதானால் அத்தனை பேரையும் ஹதம் பண்ணி விடுவது என்றுதான் ஆகும். இப்படி ஒரு யூனிவர்சல் சர்வநாசம் செய்வதா ச தர்ம சம்ஸ்தாபனம்? பின்னாடி எப்போதோ வரவேண்டிய பிரளயத்தை உண்டு பண்ணுவதா அவதார லட்சியம்? மனுஷர்களோடு ஈஸ்வரனும் அன்பிலே பழகுவது, அப்படியே தர்மத்துக்கு வழிகாட்டி அழைத்து போவது என்று எதுவும் இல்லாமல் சர்வநாசம் செய்வதென்றால் அப்போது தர்மமும் சம்ஸ்தாபனமாகாமல் நசித்து போக வேண்டியதுதான். இப்படி ஒரு அவதாரம் பண்ணவே முடியாது. அவதார பர்பஸுக்கே அது விரோதம். இதைத்தான் பரமாத்மாவுக்கு ப்ராப்ளம் என்று சொன்னது. அசுரன் என்று வெளியில் யாரும் இல்லாமல் சர்வ ஜனங்களுக்குள்ளேயும் புகுந்து கொண்டிருக்கும் போது எப்படி சம்ஹரிப்பது? விஸ்வாமித்திரருக்கு யாகம் செய்யணும் என்று தர்மமான எண்ணம் இருந்தது. அசுரர் என்று வெளியிலே இருந்த சிலர் இடைஞ்சல் பண்ணினார்கள். ராமர் போய் அவர்களை வதைத்து துஷ்கிருக்களை விநாசம் செய்து யக்ஞ ரக்ஷணமும் சாது பரித்ராணமும் பண்ணினார். கலியில் விஸ்வாமித்திரர் இருந்தால் அவருடைய மூளைக்குள்ளேயே அசுரன் போய் முதலுக்கே அவருக்கு யாகம் செய்ய தோன்றியிருக்காது. இப்படி தர்ம காரியங்கள் அரூபமான துஷ்ட சக்திகளால் நின்று போய்விடுகிற சமயத்தில் ஒரு அவதாரத்தை கொண்டு துஷ்ட சிக்ஷணம், சிஷ்ட ரக்ஷணம், தர்மோத்தரணம் ஆகியவற்றை செய்வதென்றால் எப்படி? நம்மால் ஆனால் இதற்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கும். பரமாத்மாவானதால் சுலபமாக கண்டுபிடித்து விட்டார். கலிகால அவதாரங்களில் துஷ்ட ஜனங்களை சம்ஹரிப்பதில்லை, ஜனங்களுக்குள்ளே புகுந்து கொண்டிருக்கும் துஷ்டத்தனத்தையே சம்ஹரிக்க வேண்டும். இப்படி பண்ணி ஜனங்களை நல்லவர்களாக்கிவிட வேண்டும். வினாசாயச்ச துஷ்கிருதாம், கெட்ட காரியம் செய்பவர்களுடைய அழிவின் பொருட்டு என்பதற்கு ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டுவிட்டால் போதும். துஷ்கிருதாம் கெட்ட காரியம் செய்பவர்களுடைய என்பதை துஷ்கிருத்யானாம் கெட்ட காரியங்களுடைய என்று அமெண்ட் செய்துவிட்டால் போதும் என்று பரமாத்மா சொல்யூஷன் கண்டுபிடித்து விட்டார். லோகம் பூரா நடக்கும் கோடி தப்பு காரியங்களை எப்படி அழிப்பது? அது மட்டும் முடியுமா என்றால் அந்த காரியங்களை அழிக்க வேண்டாம், அவை விளைவுதான். இந்த விளைவுக்கு காரணம் உண்டு, வித்து உண்டு. வித்தை ஊன்றினால்தானே விளைச்சல் வரும். காரியத்துக்கு வித்து எண்ணம். கெட்ட எண்ணம் முதலில் தோன்றி அதன் நிறைவேற்றத்திற்காகவே அப்புறம் கெட்ட காரியம் தோன்றுகிறது. ஆனபடியால் ஜனங்களுடைய கெட்ட எண்ணம் போகும்படியாக, அதாவது அவர்களுடைய அறிவு திருந்தும்படியாக பண்ணிவிட்டால் போதும், அவதார நோக்கமான தர்ம சம்ஸ்தாபனம் நடந்துவிடும். அறிவு திருந்தும்படி என்ன பண்ணுவது? எப்படி பண்ணுவது? வேற எப்படி? எல்லாருக்கும் தெரிந்ததுதான். நல்லதை நல்லபடியாக எடுத்துச் சொல்வதால் தான், ஞானோபதேசத்தினால்தான். வாயுபதேசம் மட்டும் போதாது, வாழ்க்கை உதாரணத்தோடு அது கலந்து வந்தால்தான் பலன் தரும். அதனால் ஞானியாக அவதாரம் செய்யணும். ஞானி என்றால் சந்நியாசியாக அவதாரம் செய்யணும் என்று இப்படி பகவான் தீர்மானம் பண்ணிவிட்டார்.
சந்நியாசிதான் ஞானியாக இருக்க முடியும் என்பதில்லை. ஒரு சண்டாளன் கூட ஞானியாய் இருக்கிற பட்சத்தில் அவனே என் குரு என்று நம்முடைய ஆச்சாரியாலே ஸ்தோத்திரம் செய்திருக்கிறார். அந்த கதை அப்புறம் கேட்போம். ஆனாலும் இந்த மாதிரி எங்கே வேண்டுமானாலும் ஞானி தோன்றுவதென்பது அபூர்வமாக நடப்பதுதான். அதில் நாம் பயிற்சி கொடுத்து பண்ணும்படியாக ஒன்றுமில்லை. உபதேச குரு என்றால் அவர் ஒரு சிஸ்டப்படி பயிற்சி கொடுத்தே சிஷ்யர்களை ஞானமடைய செய்யணும். ஆகையால் இவரும் அப்படி சிஸ்டத்தில், அதாவது சம்பிரதாயபூர்வமாக, அதாவது சாஸ்திரோக்தமான முறையில் போய் ஞானியானவராக இருந்தால்தான் பொருத்தமாய் இருக்கும். அபூர்வமாக ஞானிகள் எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் தோன்றலாம் என்றாலும் பொதுவாக அந்த பரிபக்குவத்தை பெற சாஸ்திரங்கள் கூறியுள்ள விதி என்னவென்றால், உசந்த முறையில் பிரம்மச்சரியமோ கிரகஸ்தாசிரமமோ வகித்த பிற்பாடு சந்நியாசம் வாங்கி கொண்டு உபனிஷத்துக்களில் ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை பற்றி சொல்லும் மகா வாக்கியங்களை அனுசந்தானம் பண்ணி பண்ணியே, அதாவது தீர்க்கமாக தியானம் செய்தே ஞானமடைய வேண்டும் என்பதுதான். அம்மாதிரி அவதாரத்தில் நடத்தி காட்டுவதுதான் யுக்தம் என்று சுவாமி நினைத்தார். எல்லாம் அசாஸ்திரியமாக போய்கொண்டிருந்த காலத்தில் சாஸ்திரியம் அதன் கட்டு ஆகியவற்றில் ஜனங்களுக்கு மதிப்பும் பிடிப்பும் ஏற்படுத்தி தருவதுதான் அவதார நோக்கம். அப்படி இருக்கும்போது ஒரு சாஸ்திரமும் இல்லாமல் எங்கே வேண்டுமானாலும் ஞானி தோன்றலாம் என்ற விதத்தில் அவதாரமே இருந்துவிட்டால் நோக்கத்திற்கே அது எதிராகத்தானே ஆகிவிடும். ஒரு மனுஷ ஜீவன் அடையக்கூடிய மிகவும் உச்ச நிலையான ஞானத்திற்கே சாஸ்திரம் வேண்டியதில்லை என்றால் அப்புறம் ஒரு உபதேசமும் வேண்டாம், அதை செய்யும் அவதாரமும் வேண்டாம் என்று ஆகிவிடும். அல்லது அப்போது பரவியிருந்த சாஸ்திரியத்திற்கு விரோதமான அவைதீக மதங்கள் மாதிரி இன்னொன்றை உபதேசிக்கத்தான் அவதாரம் என்று ஆகிவிடும். ஆனால் அவதார லட்சியமே என்ன? வேத சாஸ்திரத்தை நிலைநாட்டுவதுதான். தர்ம சம்ஸ்தாபனம் தர்ம சம்ஸ்தாபனம் என்று சொல்வதெல்லாம் வேத சம்ஸ்தாபனத்தைத்தான். அதிலும் இந்த அவதாரம் முடிந்த முடிவாக வேதம் சொன்ன அத்வைதத்தையே தன்னுடைய சிகரமான பணியாக நிலைநாட்டி நிவிருத்தி மார்க்க சந்நியாசிக்கே அதில் அதிகாரம் என்று தெளிவாக வழிவகுத்து தர வேண்டும் என்று சுவாமி சங்கல்பித்திருந்தார். அதனால் அவதார மூர்த்தியும் விதிவத்தாக சந்நியாசம் வாங்கி கொண்டு ஞானம் பெற்றதாகவே காட்ட வேண்டும் என்று ஆயிற்று. பௌத்த ஜைன மதஸ்தர்களுக்கு கூட ஞானத்துக்கே தங்களை டெடிகேட் செய்து கொள்பவர்கள் பிக்ஷுக்களாக வேண்டும் என்றுதானே வைத்திருந்தார்கள். சந்நியாசியான குருவாக அவதாரம் செய்வதென்று முடிவாயிற்று. சந்நியாசியாய் இல்லாத கிருஷ்ணரும் ஞானோபதேசம் செய்தார் என்றாலும் அது அவர் செய்த அநேக காரியங்களில் ஒன்றுதான்.
அந்த காலத்தில் அந்த மட்டும் செய்ததே போதுமாயிருந்தது. ஜீவிதத்தில் பின்பாகத்தில் மாத்திரம் கொஞ்சம் உபதேசம் செய்தே அவர் ஜெகத்குரு பட்டத்தை தட்டி கொண்டு போய்விட்டார். துவாரகையில் ராஜ்யபாரம் வகிப்பது, பதினாறாயிரம் பத்னிகளோடு குடும்பம் நடத்துவது, பாண்டவர்களை போய் போய் பார்த்து கொள்வது, தூது போவது, தேரோட்டுவது, பக்த அனுகிரகம் பண்ணுவது, நரகாசுர ஆதிகளை வதம் பண்ணுவது என்று அவர் பண்ணாத காரியமில்லை. அதில் ஒன்றாக உபதேசமும் செய்தார். இப்போது அப்படி முடியாது. ஆயுஸ் முழுக்க சந்நியாச குருவாக இருந்து கொண்டு உபதேசம் ஒன்றையே செய்தால்தான் முடியும் என்று சுவாமி தீர்மானித்தார். கிருகஸ்தனுக்கு சாஸ்திரங்களில் ஏகப்பட்ட கர்மானுஷ்டானங்களை கொடுத்திருக்கிறது. அவனுக்கு எத்தனையோ குடும்ப பொறுப்புகள், அதிதி சத்காரம், இன்னும் அநேக விதமான சமூக தொண்டுகள் எல்லாம் அவன்தான் செய்ய வேண்டும். இதெல்லாம் போகத்தான் உத்தேசிப்பது என்றால் அன்றைய, அதாவது ஆச்சாரியால் காலத்திய அபாயமான சூழ்நிலையில் போதவே போதாது. ஆகையினால் இந்த பொறுப்புகளும் இத்தனை கர்மானுஷ்டானங்களும் இல்லாத சந்நியாசிதான் உபதேசமே கர்மா, அதுவே தன் பொறுப்பு என்று டெடிகேட் செய்து கொண்டு ஞான பிரச்சாரத்திற்காக உழைத்து காட்ட வேண்டும் என்று ஏற்பட்டது. இந்த அவதாரத்திலே பாரத தேசம் முழுக்க சஞ்சாரம் செய்து நாடு பூரா பரவி இருந்த தப்பான மதங்களை வாதங்களினால் நிராகரணம் பண்ணி சத்தியமான வேதாந்த மதத்தை ஸ்தாபிக்க வேண்டியிருந்தது. அதாவது அவதாரமாக வருகிறவர் சதா காலமும் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவசியம் ஏற்பட்டிருந்தது. குடும்ப பொறுப்புள்ள கிரகஸ்தன் எப்படி இந்த மாதிரி எப்பவும் ஊர் சுற்றி கொண்டே இருக்க முடியும்? மாறாக சன்னியாசிக்குத்தான் எப்பவும் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். ஒரே இடத்தில் அதிக நாள் இருந்தால் லோக்கல் அட்டாச்மெண்ட்கள் உண்டாகிவிடும். ஆதலால் இடம் மாறிக்கொண்டே இருக்கணும் என்று சாஸ்திரமே விதி செய்திருக்கிறது. இதுவும் இப்போது சந்நியாச அவதாரம் ஏற்படுவதற்கு ஒரு முக்கிய காரணமாயிற்று. நாலு ஆசிரமங்களில் சந்நியாச ஆசிரமம்தான் சஞ்சாரத்திற்கு யோக்கியமான ஆசிரமம். பிரம்மச்சாரியாகப்பட்டவன் அந்தேவாசி என்பதாக குருவோடு கூடவே இருந்து வசிக்க வேண்டியவன். குருகுல வாசமே விதிக்கப்பட்ட அவன் சஞ்சார வாழ்க்கை நடத்த முடியாது. கிரகஸ்தன் மற்ற ஆசிரமிகளை ஆதரிப்பதும் அவனுடைய குடும்ப பரணம் செய்வதுமாக கிரகத்திலே இருந்து கொண்டுதான் செய்ய முடியும். அவனும் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்க முடியாது. வானப்பிரஸ்தனும் காட்டில் ஒரே இடத்தில் இருந்து கொண்டுதான் விரத நியம தபோ அனுஷ்டானங்களை பண்ண வேண்டும் என்று சாஸ்திரம். சந்நியாசி மட்டும்தான் சாஸ்திர விதிப்படியே ஒரே இடத்தில் ஜாஸ்தி நாள் தங்காமல் சஞ்சரித்து கொண்டே இருக்க வேண்டியவன். ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு அவதாரத்தினால் தானே தேசம் பூராவுக்கும் உபதேசம் தருவதான காரியம் நடக்க முடியும். கிருஷ்ணர் கிரகஸ்தராக இருந்து கொண்டு ஞானோபதேசம் செய்தார் என்றாலும் ஊர் ஊராக போய் தேசத்தின் சகல வித்வத் சமூகத்துக்குமா உபதேசித்தார்? ஒரு அர்ஜுனனுக்கும் ஒரு உத்தவருக்கும் மட்டுமே ஒரு ஒரு சமயத்தில் மாத்திரம் உபதேசம் பண்ணினார். தாமே சுவாமி என்று உபதேசத்திற்கு நடுவிலேயே அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டி நிச்சயப்படுத்தினார்.
உத்தவருக்கு தனக்காகவே தெரியும் இவர் சுவாமி என்று. சுவாமி என்ற பிறகு கிரகஸ்தாசிரமியா அதுவா இதுவா என்றெல்லாம் பார்க்காமல் அந்த இரண்டு பேரும் உபதேசத்தை பக்தியோடு ஏற்றுக்கொண்டார்கள். அப்புறம் அவர் பரமபதம் போய் லோகமெல்லாம் அவர் சுவாமிதான் என்று புரிந்து கொண்ட பிறகு பரீட்சித்து ஜனமேஜயன் ஆகியவர்களின் காலத்தில் அந்த உபதேசங்கள் வியாசாச்சாரியாளின் பாகவத பாரதங்களின் மூலம் லோகத்துக்கு பிரச்சாரமாயின. சாக்ஷாத் பகவத அவதாரத்தின் உபதேசம் என்பதால் எந்த ஆசிரமத்திலிருந்து கொண்டு அவர் உபதேசித்தார் என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருக்காமல் எல்லோரும் உபதேசங்களை ஏற்றுக்கொண்டார்கள். அவதாரமாக லோகத்தில் வாழும்போது அவதார லட்சணப்படி எல்லாருக்கும் எல்லா காலத்திலும் தம்மை தெய்வமாக தெரிவித்து கொள்ளாமல் மானுஷமாகவே நிறைய வேஷம் போட்டுவிட்டு அப்புறம் ஒரு தலைமுறை இரண்டு தலைமுறைக்கு பிற்பாடு லோகம் தம்மை தெய்வமாக தெரிந்து கொண்ட பிறகே தம்முடைய ஞானோபதேசம் எல்லாருக்கும் பிரகாசிக்கும்படியாக கிருஷ்ண பரமாத்மா செய்தார். இப்போதோ வீடு பற்றி எரிகிற போது உடனே ஜலத்தை கொட்டி அணைக்க வேண்டும் என்பது போன்ற நிலையாக இருந்தது. ஒரு காலத்தில் அவதாரமாகி உபதேசம் செய்வது, ஆனாலும் அந்த உபதேசம் அப்போதே பிரச்சாரமாகாமல் லோகத்தை காக்க வைத்து அவதாரத்தை அவதாரம் என்று அது புரிந்து கொண்ட அப்புறமே பிரச்சாரமாக செய்வது என்று காலஹரணம் செய்ய முடியாத சூழ்நிலையாய் இருந்தது. அதர்ம அஞ்ஞான நெருப்பு பிடித்து கொண்டிருந்த லோகத்தில் அப்போதேதான் ஞானோபதேசத்தை வர்ஷித்து அணைக்க வேண்டும் என்று இருந்தது. ஆனால் அவதார காலத்திலேயே ஆசிரமத்தை பார்க்காமல் ஈஸ்வர அவதாரம் என்று எல்லாருக்கும் எப்போதும் தெரியும்படி இருப்பதென்றாலோ, ஒரு அவதாரம் என்றால் அது மானுஷமாகவும் இருந்துதான் ஆக வேண்டும் என்று நாம் பல காரணங்களை கொண்டு தெரிந்து கொண்டோமே, அந்தபடி பண்ண முடியாமல் ஆகி அவதாரத்தின் லட்சணங்கள் லட்சியங்கள் இரண்டிற்குமே பாதகம் ஏற்படும். ஆனபடியால் சந்நியாச ஆசிரமத்தில் தான் அவதாரம் இருக்க வேண்டும் என்றும் அவதார புருஷர் லோகத்தில் உள்ளபோதே எல்லாருக்கும் பிரகாசமாக உபதேசம் செய்துவிட வேண்டும் என்றும் ஆயிற்று. குறிப்பாக இந்திரிய கட்டுப்பாடு போதாத இந்த கலிகாலத்தில் கிரகஸ்தன் ஞானோபதேசம் செய்தால் சந்தேகத்திற்கும் பரிகாசத்திற்கும் இடமாகும். ஜனங்களெல்லாம் பல விதத்தில் ஹிப்போக்ரசி பண்ணி கொண்டிருக்கும் போது பார்த்தால் கிரகஸ்தாசிரமம், பண்ணுவதோ ஞானோபதேசம் என்று தங்களைப் போலவே அந்த ஆசாமியும் ஒன்று என்று ஜனங்கள் பரிகாசமாக நினைப்பார்கள். இந்திரிய கட்டுப்பாடு இந்த யுகத்தில் போதவே போதாது. சபலத்தின் இழுப்பு இப்போது ஜாஸ்தி என்பதால் தான் ஐம்பது வயசுக்கு மேற்பட்டு பத்னியோடு கூட இருந்து கொண்டே ஆனாலும் தாம்பத்திய போகம் இல்லாமல் தபோவிரதங்கள் செய்வதான வானப்பிரஸ்தம் கலியில் வேண்டியதில்லை என்று சாஸ்திர அபிப்பிராயம் இருக்கிறது. நன்றாக பதமாகிற மட்டும் கிரகஸ்தாசிரமத்திலேயே இருந்துவிட்டு நேரே சந்நியாசம் வாங்கி கொள்ளும்படியாக இந்த யுகத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. முக்கியமாக இந்த அவதாரம் நிவர்த்தி மார்க்கத்தில் ஞானம் பெற்றே மோட்சமடைய முடியும் என்ற உபனிஷத அபிப்பிராயத்தை முடிவாக சொல்ல வந்தது. எனவே அது சந்நியாசியாய் இல்லாமல் வேறெப்படியும் இருக்க முடியாதென்று ஆகிவிட்டது.
பிரவர்த்தியில் இருப்பவர்கள் நிவர்த்தியை அந்தரங்க சாதனமாக சொல்வது பெரிய முரண்பாடல்லவா? இப்படி பல காரணங்களால் கலி பிறந்து சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் ஈஸ்வரன் குருவாக அவதாரம் பண்ண வேண்டும் என்றும், அப்படி ஞானாவதாரமாக வருபவர் சன்னியாசியாகவே இருக்க வேண்டும், ஆயுஸ் முழுக்க அப்படி இருந்து உபதேசம் பண்ண வேண்டும் என்றும் முடிவாயிற்று. பகல் வேளையில் எப்போதோ ஒரு சமயம் வானம் மூடிக்கொண்டு இருட்டி போவது போல கிருஷ்ணர் காலத்தில் ஏற்பட்டதால் அப்போதைக்கு அவர் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தால் போதுமானதாய் இருந்தது. இப்போது ஒரே ராக்காலமாகவே ஆகிவிட்டதால் அவதார புருஷர் ஆயுஷ்காலம் பூராவும் நிறைய விளக்கு போட்டாக வேண்டும் என்று ஆயிற்று. மனோவிகாரங்களும் விகல்பமான எண்ணங்களும் ஜனங்களுக்கு ஜாஸ்தியாகிவிட்டதால் அவதாரம் தாம்பத்திய வாழ்க்கையே இல்லாமல் இருக்க வேண்டுமென்றும் ஆயிற்று. ஆச்சாரியால் பூர்ணமாக மனுஷ ஆயுஷ் பூலோகத்தில் இருக்கவில்லை. முப்பத்தி ரெண்டே வயசுதான் இருந்தார் என்று தெரிந்திருக்கும். அதாவது இத்தனை கலி பிரவாகத்தையும் அடக்குவதற்கு அத்தனை ஸ்வல்ப காலமே போதும்படியாக அப்பேற்பட்ட ஞான சக்தியோடும் கிரியாசக்தியோடும் அவதாரம் ஏற்பட முடிந்தது என்று தெரிகிறது. முப்பத்தி ரெண்டு வருஷம் என்ன, சொடக்கு போடும் நாழியிலே கூட ஈஸ்வர சக்தியால் சாதிக்க முடியாததாக எதுவாவது உண்டா? ஆனால் நரலீலைக்காக அவதாரம் என்று ஆடி காட்டுவதில் இப்படி முப்பத்தி இரண்டு வருஷம் என்று சங்கல்பம் செய்யப்பட்டது. அதை ரொம்பவுமே லீலா வினோதமாக பண்ணினார். எப்படி என்றால், முதலில் தம்முடைய சுய சங்கல்பப்படி எட்டே வயசு இருக்கிற மாதிரியும், அப்புறம் முதலை வாயிலிருந்து தப்புகிற போது எட்டை பதினாறாக்கி கொண்டார் போலவும், பதினாறு முடிந்தபோது வியாசர் பிரம்மா அவர்களுடைய விருப்பப்படி இன்னும் ஒரு பதினாறு கூட்டிக் கொண்ட மாதிரியும் விளையாட்டு பண்ணினார். ஆனால் முதலிலேயே பரமேஸ்வரன் பிளான் போட்டதுதான் தாம் முப்பத்தி இரண்டு வருஷம் சந்நியாச குருவாய் இருந்தே அத்வைத கிரந்தங்களை எழுதி அவற்றை தேசம் பூரா சஞ்சாரம் பண்ணி பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பது. சரி, ஆனால் முப்பத்தி இரண்டு வருஷம் என்பது புருஷ ஆயுஸ் இல்லை. புருஷ ஆயுஸ் என்பது நூறு வருஷம். இந்த அவதாரம் அப்படி பூர்ண ஆயுஸ் கொண்டதாகவோ அல்லது எண்பது தொண்ணூறு வயசு ஜீவிப்பதாகவோ இருந்து அதில் முதலில் மற்ற ஆசிரமங்களை வகித்துவிட்டு கடைசி முப்பத்தி இரண்டு வருஷம் மட்டும் சன்னியாசியா இருக்க முடியும் அல்லவா? அப்படியெல்லாம் கூட கிரகஸ்தாசிரம கலப்பு இருக்கவே கூடாது. அவதார காரியத்தை பண்ணுவதற்கு முப்பத்தி இரண்டு வருஷம் போதுமா? அப்படியானால் அந்த முப்பத்தி இரண்டு வருஷமும் சன்னியாசியாய் இருந்துவிட வேண்டும். ஜீவிதம் பூராவும் ஞானோபதேசமே காரியமாய் இருந்ததுடனும் இந்த கலியுகத்தில் அவதாரமாக வரும்போது கிரகஸ்தாசிரம வாடையே காட்டப்படாது என்றும் பரமேஸ்வர சங்கல்பமாயிற்று.